பாக்கியமா பாக்கியமா சொல்லு. எங்க அம்மா சிரிச்சு தாண்டா பார்த்துக்கிறேன். அழுது பார்த்ததே இல்லை.
தனது குழந்தைகளை பள்ளிக்கூடத்திற்கு அழைத்துச் சென்று பள்ளிக்கூடத்தில் விட்டுவிட்டு வீடு திரும்பும் போது சென்னை தண்டையார்பேட்டை எழில் நகர் பகுதியில் கணேஷ் என்ற இருபத்தி ஐந்து வயது வாலிபர் குப்பை லாரி மோதி சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். திருமணமாகி இவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளது. குப்பை லாரியின் பின்பக்க சக்கரம் கணேஷ் மீது ஏறி இறங்கியதால் அவர் ஸ்பாட்டிலேயே உயிரிழந்துள்ளார். குப்பை லாரி ஓட்டுநரை போலீசார் முதற்கட்டமாக கைது செய்துள்ளனர். பிரேத பரிசோதனைக்கு பின்னர் கணேஷின் உடல் தண்டையார்பேட்டை சின்ன ஸ்டான்லி மருத்துவமனை பக்கத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அவரது உடலை பார்த்ததும் உறவினர்கள் கதறி அழுதனர். மாநகராட்சி அதிகாரிகள் கணேசின் உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். இது உனக்கு போற வயசாடா, எழுந்து வாடா என அவரது உறவினர்கள் கதறும் காட்சிகள் காண்போரை கலங்க வைக்கின்றது. குழந்தைகளை பள்ளிக்கூடத்திற்கு விட சென்ற போது வாலிபர் பலியாகியுள்ள சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.